வணக்கம் மக்களே, நான் உங்கள் ராம்ஜி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோவிலுங்க. இது எங்கள் ஊரில் தான் இருக்குது. இந்த கோவிலுக்கு பல வரலாறுகள் உண்டு. அந்த வரலாறுலாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் மாவட்டம் கார்குடல் கிராமத்தில் இருக்குங்க. இந்த மட்டும் இல்லாமல் மாவிடந்தல், பொன்னேரி, கார்குடல் போன்ற கிராம மக்கள் எல்லாம் போற்றி வணங்கக்கூடிய ஒரு சிறப்பு தெய்வங்க. இந்த திருக்கோவிலில் ஐயனார் மற்றும் மதுரை வீரன் சொல்லி ரெண்டு சாமி இருக்குங்க. அப்புறம் எப்படி கரும்பாயிரங்கொண்டன்னு மேலே போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குங்க, அதுக்குன்னு ஒரு கதையும் இருக்குது. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். ஒரு ரோட்டில் வந்து ஒரு கரும்பு வண்டி போனதாகவும், அந்த கரும்பு வண்டியை வந்து இவர் வந்து கரும்புக்கு ஆசைப்பட்டு உருவம் மாறி ஒரு வயதான முதியவராக போய் நின்று அந்த வண்டியை வழிமறித்து எனக்கு கரும்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாருங்க. அந்த வண்டிக்காரர் நான் கரும்புலாம் தரமாட்டேன்னு சொல்லிட்டு அவர் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாருங்க. நிறுத்தாமல் போனனால இவர் என்ன பண்ணினாரோ, அந்த கரும்பெல்லாம் காய வச்சுட்டாருங்க. கரும்புலோடைய சக்கரை ஆலையில் போய் இறக்கும் போது ஃபுல்லாக கரும்பெல்லாம் தட்டையாக மாறிச்சாங்க. அப்புறமா அவர் தெரிஞ்சு அப்புறம் ஒரு வேளை நம்மளை மறைச்சது இந்த சாமி தான் நினச்சி அவர் நேராக கோயிலுக்கு வந்தாருங்க. அங்கே வந்து 1000 கரும்பால பந்தல் போட்டு திருவிழா நடத்தினாருங்க. அதனால கரும்பு 1000 கொண்டவர் அப்படின்னு சொல்லி இந்த கோயிலுக்கு இந்த சாமிக்கு வந்து பேர் வந்துச்சாங்க. இந்த கோவிலுக்கு கிட்டத்தட்ட பல மாவட்டங்கள்லேருந்து ஏகப்பட்ட பேர் பஸ்ஸில், லாரியில் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து குடும்பத்தோடு வந்து கிடா வெட்டி பூஜை பண்ணிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலுக்கு வேண்டுதல் உடனே நிறைவேற்றக்கூடிய ஒரு கடவுளுங்க. கோவிலுக்கு நீங்கள் எல்லாருமே நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அது இல்லாமல் சுற்றி காடாக இருக்கும், பயங்கரமாக இருக்குங்க. இதுதாங்க சமைக்கிற இடம். இந்த இடத்துல தான் கிடா வெட்டி இந்த இடத்துல சமைச்சு எல்லாம் குடும்பத்தோட சாப்பிட்டுட்டு போவாங்க. சமையல் கூடலாம் அழகாக அமைச்சிருக்காங்க. நம்ம இந்த கோவிலுக்கு வந்து என்ன நினச்சி வேண்டுனாலும் அதை உடனே நிறைவேறுச்சுன்னா அவங்களால வேண்டுதல் மூலியமாக என்னென்னா ஒரு யானை சிலை, குதிரை சிலை ஏதாவது ஒன்று வச்சு செஞ்சு வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த காலத்துலலாம் வந்து மண்ணால் செய்யப்பட்ட குதிரை சிலைகள்லாம் நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க. தான் இருக்க பாருங்க. அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பல வருஷத்துக்கு முன்னாடி நான் பிறக்காத முன்னாடி வச்ச சிலைங்க அதெல்லாம். ஆனால் எப்படிப்பட்ட மழை பெஞ்சும் கொஞ்சம் கூட கரையிலைங்க, அப்படியே தாங்க இருக்கு. அதுதாங்க இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு. கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, சினிமா படங்கள் எடுப்பதற்காக இந்த இடத்துல கோயிலில் வந்து நிறைய புகைப்படம்லாம் வந்து எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் எந்த ஒரு படமும் சரியான முறையில் ஒழிலைங்க. எல்லாம் தலைகீழாக ஒதுஞ்சான். ஒரு சில படங்கள்லாம் தெளிவாகவே இல்லைங்களாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த கடவுளுங்க இவர். நான் எடுத்த வீடியோ மட்டும் எப்படி இப்படி கரெக்டாக நேராக வருது அப்படின்னு நீங்கள் என்னை கேட்கலாங்க. நான் ஐயா கிட்ட உத்தரவு கேட்டுட்டாங்க இந்த வீடியோலாம் எடுத்தேன். ஐயாவோட புகழெல்லாம் உலகமெங்கும் பரப்பணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தாங்க நான் அந்த வீடியோ பதிவு போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஐயா கிட்ட ரொம்ப நேரமாக உத்தரவு கேட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் அந்த வீடியோ போடுறேன். கடவுளின் மீது நம்பிக்கை உள்ள அனைவருமே இந்த கோயிலுக்கு ஒரு நாள் வந்து பாருங்கள். உங்களுடைய குறைகள் எல்லாத்தையும் கண்டிப்பாக ஐயா தீர்த்து வைப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாதவங்க, குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க, இப்படி எல்லாற்றுக்குமே ஒரு நல்ல ஒரு தீர்வு காண முடியுங்க அந்த கோயிலுக்கு வந்தால். ஐயா உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஐயாவை மனசில் நினச்சிருந்தா எங்கே போனால் உங்களுக்கு பாதுகாப்பாக துணையாக கண்டிப்பாக இருப்பாருங்க. இந்த கோவிலில் வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாளுமே கோயிலில் பூசாரிகள்லாம் இருப்பாங்க. மீதி நாள்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் கோவிலில் பூசாரி நம்பர் நான் வேணால் அந்த லிங்க்கில் உள்ளார வீடியோவில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்கள் கோயிலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் அந்த பூசாரிக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. அப்போ தான் அவங்க கோயிலுக்கு வருவாங்க. ஏன்னா இந்த வெள்ளி, சனி, ஞாயிறில் மட்டும்தான் அந்த கோயிலில் இருப்பாங்க. மீதி நாள்லாம் இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தயவுசெய்து இந்த வீடியோ கொஞ்சம் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு அரசாங்கத்து மூலமாக எல்லாம் நல்ல ஒரு சாலையும் நல்ல ஒரு பராமரிப்பும் தேவைங்க. அதனால் அந்த கோயிலை அரசாங்கத்து பார்வைக்கு கொண்டு செல்கிற வரைக்கும் எல்லாருமே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.